வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் உதயநந்தினி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தொடங்கியது நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர். பொருளாதார ஆய்வறிக்கையை தாக்கல் செய்தார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். எதிர்க்கட்சிகள் தங்களது எதிர்மறை கொள்கைகளிலிருந்து விடுபட வெளியே வர வேண்டும். பிரதமர் narendramodi பேட்டி. நீட் தேர்வு விவகாரம் குறித்து மக்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சரமாரி கேள்வி. நீட் வினாத்தாள் கசிவுக்கு ஆதாரம் இல்லை என கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விளக்கம். கட்டட அனுமதியை ஆன்லைன் மூலம் உடனடியாக வழங்கும் திட்டம் இன்று தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பொறியியல் கலந்தாய்வு தொடக்கம். அரசு பள்ளி மாணவர்களுக்கான சிறப்பு பிரிவு கலந்தாய்வை தொடங்கி வைத்தார் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி. அமெரிக்க அதிபர் தேர்தலிலிருந்து விலகினார் ஜோ பைடன். ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக கமலா ஹாரிஸை நிறுத்த வாய்ப்பு. சுவிஸ் ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் பிரிவில் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, பிரான்சின் ஆல்பனோ ஒலிவெட்டி இணை. ஆசிய கோப்பை மகளிர் கிரிக்கெட் இன்றைய ஆட்டத்தில் மலேசியாவை எதிர்கொள்கிறது இலங்கை. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. இந்த கூட்டத்தொடர் அடுத்த மாதம் 12ஆம் தேதி வரை நடைபெறும். முதல் நாளான இன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பொருளாதார ஆய்வறிக்கையை மக்களவையில் தாக்கல் செய்து பேசினார்.
Sir, with your permission, I rise to lay on the table a copy each of the following papers, both in Hindi and English versions. Economic Survey 23-24, Economic Survey 23-24 Statistical Appendix.
இதைத் தொடர்ந்து பொருளாதார ஆய்வறிக்கை மாநிலங்களவையிலும் தாக்கல் செய்யப்படுகிறது. மத்திய அரசின் இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட் நாளை தாக்கல் செய்யப்பட உள்ளது. மூன்றாவது முறையாக பிரதமராக narendramodi பொறுப்பேற்ற பிறகு தாக்கல் செய்யப்படும் முதல் பட்ஜெட் இது என்பதால் மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பு நிலவுகிறது. எதிர்க்கட்சிகள் தங்கள் எதிர்மறை கொள்கைகளிலிருந்து விடுபட வேண்டுமென பிரதமர் narendramodi கேட்டுக் கொண்டுள்ளார். நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காக இன்று காலை வருகை தந்த பிரதமர் narendramodi முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் இடம்பெற வேண்டுமென மக்கள் எதிர்பார்ப்பதாக கூறினார். வாக்காளர்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்றும் வளர்ச்சிப் பாதையில் இந்தியா தொடர்ந்து நடைபெறும் எனவும் பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார். எதிர்க்கட்சிகள் தங்களுக்கென கொள்கைகளை வைத்திருப்பதில் தவறு இல்லை என்று குறிப்பிட்ட அவர் எதிர்மறை கொள்கைகளிலிருந்து வெளியே வர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
सभी राजनीतिक दलों की विशेष जिम्मेवारी है कि हमने दल के लिए जितनी लड़ाई लड़नी थी लड़ ली, अब आने वाले 5 वर्ष के लिए हमें देश के लिए लड़ना है, देश के लिए जूझना है, एक और नेक बनकर के जूझना है। मैं सभी राजनीतिक दलों से भी कहूंगा कि आइए हम आने वाले 4, 4.5 साल दल से ऊपर उठ करके सिर्फ और सिर्फ देश को समर्पित होकर के संसद के इस गरिमापूर्ण मंच का हम उपयोग करें।
அமிர்த காலத்தை பொறுத்தவரை நாளை தாக்கல் செய்யப்பட உள்ள பட்ஜெட் முக்கியத்துவம் பெறுகிறது என்றார். அடுத்த 5 ஆண்டுகளுக்கான திசையை வழிநடத்தும் இந்த பட்ஜெட் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற மத்திய அரசின் இலக்கிற்கு அடித்தளம் அமைத்துக் கொடுப்பதாகவும் கூறினார். மக்களவைத் தேர்தல் 2029ஆம் ஆண்டு நடைபெறவிருப்பதால் அப்போது அரசியல் செய்யலாம் என்று பிரதமர் narendramodi எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்தார். தற்போது நாட்டின் இளைஞர்கள், விவசாயிகள் ஆகியோரை அதிகாரமளிக்கும் முயற்சியில் அனைவரும் தங்கள் பங்களிப்பை செலுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
ராணுவ வீரர்கள் மற்றும் குடும்பத்தினர் நலனை மேம்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் சஞ்சய் சேத் தெரிவித்துள்ளார். கார்கில் வெற்றி தினத்தின் 25வது ஆண்டு விழாவையொட்டி பாட்னாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், டிஜிட்டல் யுகத்தில் அரசின் நலத்திட்டங்களின் உதவிகள் அனைவரையும் சென்று சேர வேண்டும் என்பதிலும் ஒருவரும் விடுபட்டு விடக்கூடாது என்பதிலும் அரசு அக்கறை செலுத்துவதாக கூறினார். நாட்டை பாதுகாக்கும் பணியில் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் வீரர்களின் துணிச்சல், தீர்மானம், தேசபக்தி ஆகியவற்றுக்கு அரசு தலைவணங்குவதாகவும் இன்றைய ராணுவ வீரர்கள் எதிர்கால சந்ததிக்கு முன்னுதாரணமாக திகழ்வதாகவும் சஞ்சய் சேத் குறிப்பிட்டார். அக்னிவீர் திட்டத்தில் இதுவரை 1 லட்சம் இளைஞர்கள் ஆர்வத்துடன் இணைந்திருப்பதாக ராணுவ லெப்டினன்ட் ஜெனரல் பொன்னப்பா தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அறிமுகப்படுத்தப்பட்ட அக்னிவீர் திட்டத்தில் இதுவரை 1 லட்சம் வீரர்கள் ராணுவத்தில் இணைந்து ராணுவத்தில் சேவையாற்ற முன்வந்திருப்பதாகவும் அவர்களின் 70,000 பேர் பயிற்சிகளுக்கு பிறகு பணியில் அமர்த்தப்பட்டிருப்பதாகவும் கூறினார். அக்னிவீர் திட்டத்தில் 200 பெண்களும் பணியாற்றி வருவதாக குறிப்பிட்டார். ராணுவத்தில் காலியாக உள்ள 50,000 பணியிடங்களை நிரப்ப நடப்பு நிதியாண்டில் ஆட்சேர்ப்புக்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறினார். ஜம்மு காஷ்மீரின் ரஜோரி பகுதியில் ராணுவ முகாம்கள் மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டது. இதையடுத்து ராணுவ வீரர்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. ரஜோரி மாவட்டத்தின் கவாஸ் பகுதியில் உள்ள ராணுவ முகாமை குறிவைத்து தீவிரவாதிகள் திடீர் தாக்குதல் நடத்தினர். இதற்கு ராணுவ வீரர்கள் தரப்பில் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டது. இதனால் அங்கு இரு தரப்பினருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மத்திய பட்ஜெட் 2024-25 விவசாயத்துறை முதல் தொழில்துறை வரை, பணியாளர்கள் முதல் தொழிலதிபர்கள் வரை எதிர்பார்ப்புகள் என்ன, இடம்பெறும் அம்சங்கள் என்ன? ஜூலை 23ஆம் தேதி காலை 10 மணி முதல் உங்கள் டிடி தமிழில் நேரலை காணத் தவறாதீர்கள்.
நடுத்தர மக்களின் வீடு கட்டும் கனவை எளிதாக்க உதவும் வகையில் கட்டட அனுமதியை ஆன்லைன் மூலம் உடனடியாக வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதில் புதிய கட்டட அனுமதிக்கான ஆணையை விண்ணப்பதாரர்களுக்கு முதலமைச்சர் வழங்கினார்.
2500 சதுர அடி உள்ள மனையில் 3500 சதுர அடியில் கட்டப்பட உள்ள வீடுகளுக்கு இந்த திட்டம் பொருந்தும். இதன் மூலம் கட்டட பணி நிறைவடைந்ததும் முடிவுச் சான்று பெற வேண்டியதிலிருந்து விலக்களிக்கப்படும். பரிசீலனை மற்றும் கட்டமைப்பு வசதி கட்டணங்களிலிருந்து 100% விலக்களிக்கப்பட்டுள்ளது. நீட் வினாத்தாள் கசிவுக்கு இதுவரை ஆதாரம் எதுவும் இல்லை என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியிருக்கிறார். மக்களவையில் இன்றைய கேள்வி நேரத்தின் போது நீட் வினாத்தாள் கசிவு மற்றும் முறைகேடு குறித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அப்போது பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி, நாட்டின் தேர்வு முறையில் ஏற்பட்டுள்ள சிக்கல் மிக முக்கிய பிரச்சினை என்று கூறினார். வசதி படைத்தவர்கள் தங்கள் பணத்தை கொண்டு தேர்வு முறையை தங்களுக்கு வசமாக்கிக் கொள்ளலாம் என்ற நடைமுறை இருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
The Indian examination system is a fraud. That is what is at stake here. Millions of people believe that if you are rich, if you're rich, if you're rich and if you have money, you can buy the Indian examination system. And by the way, and this is the same feeling that the people in the opposition have. And that is why we are asking some very simple questions to Honorable Minister. Number one, as this is a systemic issue, what exactly are you doing to fix this issue at a systemic level? That's the first question.
இதற்கு பதிலளித்து பேசிய மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான், நீட் கசிவுக்கான ஆதாரம் எதுவும் இல்லை என்று குறிப்பிட்டார். இது தொடர்பாக எழுப்பப்பட்ட புகார்கள் குறித்து உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் கூறினார். விசாரணையின் முடிவில் உண்மை நிலவரம் தெரியவரும் என்பதால் அதுவரை பொறுத்திருக்க வேண்டியது அவசியம் எனவும் குறிப்பிட்டார். தேசிய தேர்வு முகமை அமைக்கப்பட்ட நாளிலிருந்து இதுவரை 240 தேர்வுகள் நடத்தப்பட்டிருப்பதாகவும் அவற்றில் 4.5 கோடி மாணவர்கள் வெற்றிகரமாக தேர்வு எழுதியிருப்பதாகவும் குறிப்பிட்டார். எனவே நீட் தேர்வு விவகாரத்தில் மத்திய அரசு எதையும் மறைக்கவில்லை எனவும் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார்.
बाकी ये कहना चिल्लाने से सच झूठ नहीं हो जाएगा साहब। साहब ये जो कहा गया देश की अभी की एग्जामिनेशन सिस्टम रबिश है सर, इससे दुर्भाग्यजनक बयान देश की नेता प्रतिपक्ष का कुछ नहीं हो सकता है सर। मैं कठोर शब्द से इसको निंदा करता हूं। बाकी रहा मैं।
இதனிடையே நீட் தேர்வு தொடர்பான வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது.
தமிழகத்தில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வை உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தொடங்கி வைத்தார். அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு 7.5% இடஒதுக்கீடு வழங்கும் சிறப்பு பிரிவு கலந்தாய்வு இன்று தொடங்கியது. தமிழகத்தில் உள்ள 440க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகளில் உள்ள BE BTech படிப்புகளில் அரசு ஒதுக்கீட்டிற்கான 2 லட்சம் இடங்களுக்கு இந்த கலந்தாய்வு மூலம் மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. சிறப்பு பிரிவில் மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், ராணுவ வீரர்கள், மாற்றுத்திறனாளிகள், ராணுவ வீரர்களின் வாரிசுகள் உள்ளிட்டோருக்கான கலந்தாய்வும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான கலந்தாய்வும் இடம்பெறுகிறது. நடப்பு கல்வியாண்டில் அரசு ஒதுக்கீட்டு இடங்களில் சேருவதற்காக 2,53,954 மாணவர்கள் இணைய வழியில் விண்ணப்பித்திருந்த நிலையில் அவர்களில் 1,99,868 விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு 29ஆம் தேதி முதல் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம்பரம் பணிமனையில் மேம்பாட்டு பணிகள் நடைபெறுவதால் தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை வரும் முக்கிய ரயில்கள் இன்று முதல் ஜூலை 31 வரை செங்கல்பட்டு, விழுப்புரத்துடன் நிறுத்தப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை ரயில்வே கோட்டத்தின் தாம்பரம் பணிமனையில் பொறியியல் மற்றும் சிக்னல் மேம்படுத்தும் பணி ஜூலை 23 முதல் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதனால் தாம்பரம் வழியாக செல்லும் தென் மாவட்ட ரயில்கள் இயக்கத்தில் மாற்றம் செய்யப்படுகிறது. நாகர்கோவிலில் இருந்து தாம்பரம் வரும் அந்தியோதயா விரைவு ரயில் இன்று முதல் ஜூலை 31ஆம் தேதி வரையும், மறுமார்க்கமாக ஜூலை 23 முதல் 31ஆம் தேதி வரையும் முழுவதுமாக ரத்து செய்யப்படும். இதுபோல எழும்பூரிலிருந்து மதுரை செல்லும் வைகை விரைவு ரயில், திருச்சி செல்லும் ராக்போர்ட் விரைவு ரயில், காரைக்குடி செல்லும் பல்லவன் விரைவு ரயில் ஜூலை 23 முதல் 31ஆம் தேதி வரை செங்கல்பட்டு ரயில் நிலையத்துடன் நிறுத்தப்படும். தாம்பரத்திலிருந்து செங்கோட்டை செல்லும் விரைவு ரயில் ஜூலை 22, 24, 26, 27, 29, 31 தேதிகளில் விழுப்புரத்திலிருந்து இயக்கப்படும். மறுமார்க்கமாக இந்த ரயில் விழுப்புரத்துடன் நிறுத்தப்படும். மங்களூர் சென்னை எழும்பூர் விரைவு ரயில் ஜூலை 22 முதல் 31ஆம் தேதி வரை திருச்சி வரை மட்டுமே இயக்கப்படும். எழும்பூரிலிருந்து தாம்பரம் வழியாக செல்லும் விரைவு ரயில் ஜூலை 23 முதல் 31ஆம் தேதி வரை சென்னை கடற்கரை, அரக்கோணம், செங்கல்பட்டு வழியாக இயக்கப்படும். தமிழகத்திலிருந்து வெளி மாநிலங்களுக்கு செல்லும் விரைவு ரயில்கள் தாம்பரம் வழியாக செல்வதற்கு பதிலாக செங்கல்பட்டு, அரக்கோணம், பெரம்பூர், கூடூர் வழியாக இயக்கப்பட உள்ளன. தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
சேலம் மாவட்டத்தில் கிராமப்புற மக்களிடையே மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என மத்திய மக்கள் தொடர்பக மண்டல இயக்குநர் லீலா மீனாட்சி தெரிவித்தார். தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் மத்திய மக்கள் தொடர்பக சென்னை மண்டல அலுவலகம் சார்பில் சேலம் மாவட்ட கிராமங்களில் மத்திய அரசின் மக்கள் நல்வாழ்வு திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இதற்கான தொடக்க விழா சேலம் மாவட்டம் மல்லப்பூம்பட்டி ஊராட்சியில் நடைபெற்றது. இதனை தொடங்கி வைத்து பேசிய மத்திய மக்கள் தொடர்பக மண்டல இயக்குநர் லீலா மீனாட்சி, கிராமப்புற மக்கள் நகரங்களுக்கு இணையான அனைத்து வசதிகளையும் பெற்றிடும் வகையில் மத்திய அரசு பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என்றார். இந்நிகழ்ச்சியில் தருமபுரி கள விளம்பர அலுவலர் பிபின் எஸ் நாத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் சார்பில் சிறுதானிய உணவகத்தினை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் திறந்து வைத்தார். சிறுதானிய உணவுகள் பயன்பாட்டினை ஊக்குவிக்கும் வகையில் மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் சிறுதானிய உணவகத்தினை மாவட்ட ஆட்சியர் திறந்து வைத்தார். மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் தினை, சாமை, வரகு, குதிரைவாலி, கம்பு, கேழ்வரகு உள்ளிட்ட பல்வேறு சிறுதானியங்களை பயன்படுத்தி சிறுதானிய சிற்றுண்டிகள், பல்வேறு கீரை சூப் வகைகளும், பல்வேறு தானிய சுண்டல் வகைகள் உள்ளிட்ட பல்வேறு உணவு வகைகள் இந்த சிறுதானிய உணவகத்தில் விற்பனை செய்யப்படுகிறது. ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதால் கீழ்பவானி வாய்க்கால் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கும் வகையில் மதகுகளை சீரமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. 105 அடி உயரமும் 32.8 TMC கொள்ளளவும் கொண்ட பவானிசாகர் அணை தமிழகத்தில் மேட்டூர் அணைக்கு அடுத்தபடியாக இரண்டாவது பெரிய அணையாக விளங்குகிறது. அணையின் நீர்மட்டம் 70 அடியிலிருந்து 84 அடியாக 14 அடி உயர்ந்துள்ளது. பவானிசாகர் அணையிலிருந்து கீழ்பவானி வாய்க்கால் நன்சை பாசனத்திற்கு ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 15 தண்ணீர் திறப்பது வழக்கம். அணையில் உள்ள நீர் இருப்பை கருத்தில் கொண்டு பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பது குறித்து மாவட்ட நிர்வாகம் அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதால் பவானிசாகர் அணையில் உள்ள மதகுகளை பழுது பார்த்தல் மற்றும் சீரமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் ADGP Davidson Devasirvatham மற்றும் வடக்கு மண்டல IG Asra Garg, Kallakurichi SP Rajat Chaturvedi ஆகியோர் கள்ளச்சாராயம் சம்பந்தமாக அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். விஷ சாராய சம்பவத்தில் 67 பேர் உயிரிழந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் தீவிரமாக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கல்வராயன் மலையில் ADGP Davidson Devasirvatham மற்றும் IG Asra Garg, Kallakurichi SP Rajat Chaturvedi ஆகியோர் 200க்கும் மேற்பட்ட போலீசாருடன் கல்வராயன் மலையில் அதிரடியாக கள்ளச்சாராய சோதனையில் ஈடுபட்டனர். அடர்ந்த வனப்பகுதி உள்ள இடங்களில் ட்ரோன் கேமராக்களை பறக்கவிட்டு சோதனை செய்தனர். சோதனை முடிந்த பிறகு மலையிலிருந்து கீழே இறங்கி சங்கராபுரம் வட்டம் வழியாக வெளியேறிச் சென்றனர்.
மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 75 அடியாக உயர்ந்துள்ளது. நீர்வரத்து 64,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடக அணைகள் நிரம்பியதால் அங்கிருந்து காவிரி ஆற்றில் உபரி நீர் அதிக அளவில் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இன்று காலை மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு 64,033 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. கடந்த 48 மணி நேரத்தில் மட்டும் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 14 அடி உயர்ந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் இன்று காலை 8 மணி நிலவரப்படி 75.05 அடியாக உள்ளது. மேட்டூர் அணையில் இருந்து குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு 1000 கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்படுகிறது. தமிழகத்தில் தற்காப்பு கலைக்கெல்லாம் முன்னோடியாக சிலம்பம், களரி, மல்யுத்தம், மல்லர் கம்பம் ஆகிய கலைகள் பிறந்துள்ளன என்பதற்கு பல்வேறு சான்றுகளும் கல்வெட்டுகளும் கிடைக்கப்பெறுகின்றன. மனதையும் உடலையும் வலுப்படுத்தும் மல்லர் கம்பம் குறித்த செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
மனதையும் உடலையும் வலுப்படுத்தும் மல்லர் கம்பம் குறித்த செய்தி தொகுப்பு. தமிழ்நாடு எத்தனையோ வீரதீர செயல்களுக்கு பெயர் பெற்றதாக இருந்தாலும் வீர விளையாட்டுகளும் கலைகளும் இந்த மண்ணில் வேரூன்றி காணப்படுகிறது. தற்காப்பு கலைகளுக்கெல்லாம் முன்னோடியாக சிலம்பம், களரி, மல்யுத்தம், மல்லர் கம்பம் ஆகிய தற்காப்பு கலைகள் தமிழகத்தில் தான் பிறந்ததற்கான சான்றிதழ்களும் கல்வெட்டுகளும் கைகளில் தவழ்ந்த வண்ணம் உள்ளன. இவற்றில் ஒன்றுதான் மல்லர் கம்பம். மல்லன் என்றால் வீரன் என்றும் கம்பம் என்றால் உருளை வடிவ நீண்ட கம்பத்தினை குறிக்கும். இந்த காலத்தில் மன்னர்களுக்கு இடையே போர் செய்து ஆட்சியை கைப்பற்றுவதற்கு மற்போர் பழகியதாகவும், மற்போர் செய்வதற்கும் போர் செய்வதற்கு முன்பு மல்லர் கம்பத்தில் ஏறி வீரர்கள் தங்களது உடம்பையும் மனதையும் உறுதிப்படுத்துவதற்கு இந்த கலை மிகவும் உறுதுணையாக இருந்துள்ளது. மல்லன் என்ற சொல் தொன்மை வாய்ந்த நூல்களில் சான்றாக உள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் மல்லர் கம்ப பயிற்சியினை சிறுவர்கள் முதல் இளைஞர்கள் வரை ஆர்வத்துடன் கற்றுத் தேர்ந்து வருகின்றனர். போர் வீரர்களுக்கு ஆயுத்த பயிற்சிக்காக மனிதன் போன்று நின்று கொண்டிருக்கும் நீண்ட உருளை வடிவிலான கம்பத்தினை பிடித்து தொடை, கைகள் மற்றும் உடல் தசைநார்கள் போன்றவை வலுப்படுத்திக் கொள்ள மல்லர் கம்பம் பயிற்சியாக உருமாறி வருகிறது. மல்லர் கம்பம் பயிற்சி முறைகள் முறைப்படி ஆசிரியர்கள் உருவாக்கப்பட்டு இன்றைய பயிற்சியாகவும் உலகம் அறியும் விளையாட்டாகவும் தொன்மையான கலையாகவும் மல்லர் கம்பம் வலம் வருகிறது. இதுகுறித்து மாணவி தெரிவித்த போது,
என் பெயர் கவியரசி. நான் வந்து ஊராட்சி ஒன்றிய மேல்நிலைப்பள்ளி சிவகங்கையில் படிக்கிறேன். நான் வந்து 9th standard படிக்கிறேன். நான் வந்து மலர் கும்பம் வர்றது எனக்கு ஒரே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இது வந்துட்டு எனக்கு வந்து பயம், தயக்கம் இந்த மாதிரி எதுவுமே இல்லை. அதே மாதிரிக்கு இது வந்தது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்குது.
மல்லர் கம்ப வீர விளையாட்டு தமிழகத்தில்தான் பிறந்து இருப்பதற்கான சான்றுகள் நம் கைகளில் ஏராளமாக இருந்தாலும் இந்த கலையை கட்டிக்காத்து வளர்த்து வருவது, இதற்கான வழிமுறைகளையும் போட்டி முறைகளையும் இலக்கண வடிவிலான பயிற்சிகளை வகுத்தது மராட்டியர்கள்தான். மகாராஷ்டிரம், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள் மல்லர் கம்பத்திற்கு அங்கீகாரம் அளித்து சான்றிதழ்களை அரசு வேலைக்கு எடுத்துக் கொள்கின்றனர். மற்ற மாநிலங்களைப் போல மல்லர் கம்ப கலைக்கு அங்கீகாரம் அளித்தால் தமிழகத்தில் பாரம்பரிய மல்லர் கம்ப கலை அனைத்து பகுதிகளுக்கும் கொண்டு செல்ல முடியும் என சிவகங்கை மாவட்ட மல்லர் கம்பம் சங்க செயலரும் மல்லர் கம்ப பயிற்சியாளருமான கலைச்செல்வம் தெரிவித்த போது,
என்னுடைய பெயர் கலைச்செல்வம். சிவகங்கை காளையார் கோவில் பகுதிகளில் கடந்த ஒரு 4 ஆண்டுகளாக இந்த மல்லர் கம்பன்ற அந்த பயிற்சியை கொடுத்துட்டு வரேன். இது நம்மளுடைய தமிழகத்தினுடைய மிகப்பெரிய பாரம்பரியமான ஒரு கலை. இன்னைக்கு வட இந்தியாவில் இதை வந்து மிகவும் பிரபலமாக அரசு விழாக்கள்ல, அரசு வேலை வாய்ப்புகள்ல இதை கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழகத்திலையும் இது போன்ற ஊக்கப்படுத்தினா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆதி தமிழரின் கலைகளான மல்லர் கம்ப பயிற்சியினை தமிழ்நாட்டில் ஊக்கப்படுத்தினால் தமிழக மாணவ மாணவிகளும் இளைஞர்களும் தேசிய போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று சாதனை படைக்க முடியும் என்கின்றனர் மாணவ மாணவியர்கள்.
DD Tamil செய்திகளுக்காக சிவகங்கையிலிருந்து சக்தி சரவணகுமார்.
இனி வருவது உலகச் செய்திகள். தற்போதைய அமெரிக்க அதிபரும் ஜனநாயக கட்சி வேட்பாளருமான ஜோ பைடன் அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் அதிபர் வேட்பாளராக போட்டியிட இருக்கிறார். கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சி வேட்பாளராக முறைப்படி அறிவிக்கப்படுவார் என தகவல் வெளியாகியுள்ளது. போட்டியிலிருந்து விலகல் தொடர்பாக சமூக வலைதளத்தில் ஜோ பைடன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நாட்டு மக்களின் நலன் மற்றும் கட்சியின் நலன் கருதி போட்டியிலிருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார். குடியரசுக் கட்சி வேட்பாளரும் முன்னாள் அதிபருமான டொனால்டு ட்ரம்ப் உடனான முதல் நேரடி விவாதத்தில் ஜோ பைடன் தடுமாறியதால் சொந்த கட்சியினரிடையே தொடர் அழுத்தம் அதிகரித்தது. ட்ரம்ப் மீதான துப்பாக்கிச்சூடு சம்பவமும் அவருக்கு அனுதாபத்தை தேடித்தந்துள்ள நிலையில் பைடன் போட்டியிலிருந்து விலகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. வெனிசுலாவில் வரும் 28ஆம் தேதி நடைபெறவுள்ள அதிபர் தேர்தலை முன்னிட்டு பிரச்சாரம் களை கட்டியுள்ளது. கடந்த 2013ஆம் ஆண்டு முன்னாள் அதிபர் ஹியூகோ சாவேஸ் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மரணமடைந்தார். இதையடுத்து அப்போது துணை அதிபராக இருந்த நிக்கோலஸ் மதுரோ அதிபராக நியமிக்கப்பட்டார். பின்னர் நடத்தப்பட்ட சிறப்பு அதிபர் தேர்தலில் மதுரோ அதிபராக தேர்வு செய்யப்பட்டார். 2019 பல்வேறு கண்டனங்கள், எதிர்ப்புகளுக்கு நடுவே இரண்டாவது முறையாக மதுரோ அதிபராக பொறுப்பேற்றார்.
சாவேஸின் மறைவுக்கு பிறகு அவரது பொருளாதார கொள்கைகளை கியூபா ஆதரவு நிலைப்பாட்டை அப்படியே பின்பற்றும் மதுரோ ஒரு சர்வாதிகார போக்கு கொண்டவராக விமர்சிக்கப்படுகிறார். கடந்த 11 ஆண்டுகளில் வெனிசுலாவில் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றுள்ளன. இம்மாத இறுதியில் அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகளும் அதிபர் தேர்தலில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். மூன்றாவது முறையாக அதிபர் தேர்தல் களத்தில் 11 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மதுரோ இறங்கியுள்ளார். பங்களாதேஷ் நாட்டில் கலவரத்திற்கு காரணமாக இருந்ததாக கூறப்படும் அரசு பணிகளில் வேலைவாய்ப்பு தொடர்பாக உயர்நீதிமன்ற உத்தரவை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. பங்களாதேஷ் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றவர்களின் வாரிசுகளுக்கு 30% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வந்தது. அதற்கு பல்வேறு தரப்பினரிடமிருந்தும் எதிர்ப்பு கிளம்பியதால் கடந்த 2018ஆம் ஆண்டு அதனை அந்நாட்டு அரசு ரத்து செய்தது. அதை எதிர்த்து ஒரு தரப்பினர் அந்நாட்டு உயர்நீதிமன்றத்தை நாடினர். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இடஒதுக்கீட்டை மீண்டும் செயல்படுத்துமாறு அரசுக்கு உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த ஒரு வாரமாக மாணவர்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் ஏற்பட்ட வன்முறை சம்பவங்களில் 133 பேர் கொல்லப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. இந்நிலையில் இடஒதுக்கீடு வழங்க உத்தரவிட்ட உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து டாக்கா உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் அரசு பணிகளில் 93% பணியிடங்கள் மதிப்பெண் அடிப்படையிலும் 5% மட்டுமே விடுதலை போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் 2% இதர பிரிவினருக்கு வழங்கலாம் என்றும் நேற்று தீர்ப்பளித்தது. இதனிடையே மாணவர் போராட்டத்தை தவிர்க்கும் பொருட்டு அந்நாட்டில் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏமன் நாட்டிலிருந்து செயல்படும் ஹவுதி போராளிகளின் தளங்கள் மீது இஸ்ரேல் வான் தாக்குதல் நடத்தியுள்ளது. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏமன் நாட்டிலிருந்து இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் நகரின் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்திய 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தியுள்ளது. இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோகோவாஃப் கலந்த இந்த பதில் தாக்குதல் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு ஒரு எச்சரிக்கை என்று கூறியிருக்கிறார். இஸ்ரேல் தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். முன்னதாக ஏமனிலிருந்து புறப்பட்டு இஸ்ரேல் வான் பகுதிக்குள் நுழைந்த ஏவுகணை ஒன்று வானிலேயே இடைமறித்து தாக்கி அழிக்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறுகிறது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். சுவிஸ் ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இத்தாலியின் மேட்டியோ பிரெட்டினி சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார். இறுதிப் போட்டியில் பிரெஞ்சு வீரர் குவான்டின் ஹாலிஸை எதிர்த்து விளையாடிய அவர் 6-3, 6-1 என்ற நேர் செட் கணக்கில் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார்.
ஆடவர் இரட்டையர் பிரிவு போட்டியில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி பிரான்சின் ஆல்பனோ ஒலிவெட்டி இணை சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. பிரான்சின் ஃபேப்ரிக் மார்டின் மற்றும் யூகோ ஹம்பர்ட் இணையை எதிர்த்து இறுதிப் போட்டியில் விளையாடினர். அப்போது 3-6, 6-3, 10-6 என்ற செட் கணக்கில் வீழ்த்தி யுகி பாம்ப்ரி இணை வெற்றி பெற்றனர். மகளிர் ஆசிய 20 ஓவர் கிரிக்கெட் போட்டியில் இன்று 2 ஆட்டங்கள் நடைபெறுகின்றன. பிற்பகல் 2 மணிக்கு நடைபெறும் முதல் ஆட்டத்தில் இலங்கை மலேசிய அணிகள் மோதுகின்றன. இரவு 7 மணிக்கு நடைபெறும் மற்றொரு ஆட்டத்தில் பங்களாதேஷ் அணியை தாய்லாந்து அணி எதிர்கொள்கிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் பேட் செய்த இந்திய மகளிர் அணி 20 ஓவர் முடிவில் 5 விக்கெட் இழப்பிற்கு 201 ரன் எடுத்தது. பின்னர் 202 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய ஐக்கிய அரபு எமிரக மகளிர் அணி 20 ஓவர் முடிவில் 7 விக்கெட்டுகளை இழந்து 123 ரன் மட்டுமே எடுத்தது. இதையடுத்து 78 ரன் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் இந்திய அணி அரையிறுதிக்கு செல்வது உறுதியாகியுள்ளது. சர்வதேச கணித ஒலிம்பியாட் போட்டிகளில் இந்திய இளைஞர்கள் சாதனை புரிந்துள்ளார்கள். இப்போட்டிகளில் இந்தியாவிற்கு 4 தங்கம், 1 வெள்ளி ஆகிய பதக்கங்கள் கிடைத்துள்ளன. வெற்றி பெற்ற இளைஞர்களுக்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தமது எக்ஸ் வலைதள பதிவில், இது இந்தியா இப்போட்டிகளில் பெற்றுள்ள அதிகபட்ச பதக்கங்கள் என்றும் இந்த சாதனை இளைஞர்கள் பலரையும் மேலும் ஊக்குவிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று மத்திய அமைச்சர் எல் முருகனும் ஒலிம்பியாட் போட்டிகளில் சாதனை படைத்த இந்திய இளைஞர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.